Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனியை வந்து அவங்களுடைய அண்ணி வந்து வர சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களும் வராங்க. அவங்க வந்ததும் என்னாச்சு அண்ணி, எதுக்காக நீங்க என்ன கூப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை பழனி, அதை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்ன நீங்க என்கிட்ட சொல்ல நீங்க யோசிக்கிறீங்க, என்ன விஷயன்றத சொல்லுங்க அண்ணின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்காங்க. கேட்டதுமே பழனி, இப்படி ஒரு இன்சிடென்ட் தான் நடக்குது, குமரவேலுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்களா, அதனால நான் நகையை வந்து இப்படி பண்ணிட்டேன், இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலன்றாங்க. இப்போ ராஜி கிட்ட போயிட்டு நகை கேட்டா அவ கண்டிப்பா கொடுப்பா, ஆனா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, இது எல்லாம் தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் வந்துடுறாங்க. பழனிவேலை பார்த்ததுமே பயங்கரமா கோவப்பட்டு உதவாக்கார பையன் போய் போய் அந்த பாண்டியனுக்கு கூஜா தூக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கண்டபடி எல்லாம் பேசுறாங்க. உடனே அண்ணி நீங்க யோசிச்சது கரெக்டு தான், ஒருவேளை அண்ணனுங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா கடைசியில என்ன நடக்கும், நேரா அங்க வந்து சண்டை போட்டு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணுவாங்க, அதனால இந்த விஷயத்தை தெரிய விடாம பாத்துக்கணும். உங்களுக்கு என்ன நகை நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குற ராஜி கிட்ட பேசி அவ வந்து உங்களுக்கு கண்டிப்பா நகையே கொடுப்பா, அதை வச்சு நீங்க மேனேஜ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு பழனி வந்து முடிவு பண்றாங்க. ஆனா பழனிக்கு என்ன பண்றது ஏது பண்றது இதை போயிட்டு எப்படி கேட்கறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இதனால ராஜியோட ஃபேமிலிக்கு என்ன இஷ்யூ நடக்க போகுது, பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.